நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தலை சாய்த்தல், சுஜூதி செய்தல், அடிபணிதல் போன்ற விடயங்கள் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் என்று இஸ்லாம் திட்டத் தெளிவாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஏற்றும் கொண்டிருக்கிறது. ஆனால் அண்மையில் சங்கிகள் வெளியிட்ட இந்த காணொளி அதற்கு மாற்றமானதாக இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வியும் எழலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்து குருக்களை சந்தித்து அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற இஸ்லாமியர்கள் என்கின்ற தலைப்பை விட்டு அதிகமாக பகிர்ந்த வண்ணம் இந்த சங்கிகள் இருக்கிறார். பார்த்தீர்களா, யாருடைய மதம் பெரியது என்று? இஸ்லாமியர்கள் கூட எங்களுடைய இந்துக்களின் குருக்களை வணங்குகிறார்கள், காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள்தான் சத்தியத்தை புரிந்து வைத்திருக்கிறார்கள். மற்ற இஸ்லாமியர்கள் எல்லாம் வெறும் விதண்டாவாதங்களை மேற்கொள்ளுகிறார்கள் என்று கூறி வருகிறார்கள். உண்மையில் இந்த காணொளியில் காணப்படுகிற இந்த இஸ்லாமியர்கள் போல இருப்பவர்கள் யார்? இவர்கள்தான் போராக்கள் என்று கூறப்படுகின்றவர்கள். இஸ்லாத்தில் ஷியா என்கின்றவர்கள் இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தங்களும் கிடையாதோ, அதே போலதான் இந்த போராக்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. பார்ப்பதற்கு தாடி வைத்து இஸ்லாமியர்கள் போல இருந்தாலும் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளும் இஸ்லாம் சொல்லித்தந்த விழுமியங்களையும் முற்றுமுழுதாக எதிர்க்கக்கூடியவர்கள்தான் இவர்கள். குறிப்பாக ஒரு தலைவரை தெரிவு செய்து தினமும் அவருடைய காலில் விழுந்து கும்பிடுகின்றவர்கள்தான் இவர்கள். அவ்வாறு இருக்கையில் இந்த குருக்களினுடைய கால்களில் விழுந்து இவர்கள் ஆசீர்வாதம் கேட்டது அவர்களுடைய கொள்கைகளாக இருக்கலாம். இந்த காணொளிக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர்கள் இவ்வாறு செய்வதன் ஊடாகவும் இஸ்லாத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பதையும் இந்த சங்கிகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.